தவக்காலம் 16ஆம் நாள். உம் வாக்கு. லூக்கா நற்செய்தியில் செல்வந்தன், ஏழை லாசர் இவர்களது வாழ்வு ஒரு நிகழ்வாக குறிப்பிடப்பட்டு வாழ்வின் செய்தியாகவும் நாம் பெற்றுக்கொள்ளுகிற ஒரு உவமையை நாம் இன்று நற்செய்தியாக பெறுகிறோம். இந்த உவமை லூக்கா நற்செய்தியாளருக்கே உரியது, தனித்துவம் மிக்கதாக இருக்கிறது. இந்த உவமையிலே நாம் பணக்காரருக்கும் அந்த ஏழைக்கும் இடையே இருந்த இடைவெளியை பார்க்க முடிகிறது. எப்படி நாம் வாழுகிற இன்றைய காலகட்டத்திலும் ஏழைகளுக்கும் பணக்காரர்களுக்குமான இடைவெளி மிகவும் பட்டவர்த்தனமாக தெரிகிறதைப் போல அன்றும் அப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஏழை லாசர் ஒவ்வொரு நாளும் அவருடைய துன்பத்தில் தன்னோடு கூட இருக்கிற பிராணிகளுக்கும் அவருக்குமான கீழே விழுகிற எச்சிலை பொறுக்குகிற போராட்டத்தில் ஈடுபட்டு சாகிற வரை அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தில் அவர் இருந்திருக்கிறார் என்று சொல்லுகிற வாழ்வின் இழிநிலையை நாம் பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் எதை பற்றியுமே கவலைப்படாமல் தினம் தினம் விருந்துகளாலும் செல்வச் செழிப்பினாலும் வாழ்வின் பட்டோடபத்தினாலும் வாழ்ந்து மகிழ்ந்து செத்துப்போன ஒரு செல்வந்தரை படம் பிடித்து காட்டுகிற இந்த உவமையில் இந்த உலகத்தில் வாழ்ந்த இந்த வாழ்வு மறு உலகத்தை அது புரட்டி போட்டு நாம் பார்க்கிற அளவிற்கு இரண்டாம் பகுதி இருக்கிறது. லாசர் ஆபிரகாம் மடியில் விண்ணக மகிமை மகிழ்ச்சியில் ஆழ்ந்திருப்பதையும் அணையாத நெருப்பில் சுட்டெரிக்கப்படுகிற ஒரு ஜீவனாக இவ்வுலகில் மகிழ்ந்திருந்த செல்வந்தன் இருப்பதையும் நாம் பார்க்கிற வேளையில் இன்று நம்முடைய வாழ்வில் இப்படி கண்முன்னே பல ஏழை லாசர்கள் தினம் தினம் நம்மை பார்த்து தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாமோ பல நேரங்களிலே கண்டுகொள்ளாமையினாலும் பகிரா தன்மையினாலும் செல்வந்தனைப் போல அவர்களுக்கு இருட்டடிப்பு செய்து கொண்டிருக்கிறோம். தவக்காலத்தில் இந்த பணக்காரத்தனத்திற்கும் ஏழ்மைக்குமான இடைவெளியை குறைத்து பகிருகிற மக்களாக, தாராளம் கொண்டவர்களாக, அடுத்தவருடைய நிலைகளை உணர்ந்து கொண்டு அவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாக நாம் வாழுகிற போது இந்த தவக்காலத்தில் 3 தூண்களில் அடுத்தவருக்கு உதவி செய்கிற தான தர்ம காரியங்களில் ஈடுபட்டு புண்ணியம் சேர்த்து கொள்வோம். என் கண்ணெதிரிலே துன்புறுகிற ஏழைகளை நான் எப்படி நடத்துகிறேன்? இன்றைய உவமை என் வாழ்வில் தாக்கம் ஏற்படுத்துமா? சிந்திப்போம். ஆமென்.